கடன் பிரச்சனை தீர்றதுக்கு திருவண்ணாமலையில் செவ்வாய்க்கிழமை கிரிவலம் பண்ண சார்.
என்ன பண்ணணும்?
அது எல்லா கடனும் தீரும்.
ம்.
நம்ம இந்த பேங்க் லோன் மட்டும் இல்லை, கடன்னு நம்ம சொல்கிறது இன்னைக்கு ரூபாயை சொல்கிறோம், அனா பைசாவை சொல்கிறோம்.
ம். ஆமா. ம்.
அந்த கடனை மட்டும் இல்லை, நம்ம பூர்வ ஜென்மாலே யார் யாருக்கோ ஏதோ கடன் பட்டிருக்கோம்.
ம்.
அதனால தான் இப்போ நம்ம நிறைய விஷயங்களில் செலவு பண்ணிகிட்ருக்கோம்.
ம். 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 புரியுது சார்.
யாரோ ஒருத்தருக்கு பணம் கொடுப்போம், அவன் காணாமல் போயிடுவான், அப்புறம் கிடைக்காது.
ஆமா. ம்.
சரி, பூர்வ ஜென்மால ஏதோ அவனுக்கு கடன் பட்டிருக்கோம் போல் இருக்கு, அதனால தான் அவன் நம்மகிட்ட காசு வாங்கிட்டு போயிட்டான், அந்த கடன் கழிஞ்சது போன்னு சொல்லி தலைக்கு ஸ்நானத்தை பண்ணிட்டு போன்றுவாங்க.
ம். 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 ஓகே.
இந்த மாதிரி கடன், பூர்வ ஜென்ம கடன், எல்லா கடனும்
ஓ! எல்லா கடனும். இப்ப பணமாக இருந்தாலும் சரி, பூர்வ ஜென்ம கடனாக இருந்தாலும் சரி.
வேற எது? பூர்வ ஜென்ம கடன் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியது, தெய்வ கடன், பித்ரு கடன், ரிஷி கடன், எல்லா ருணமும் ருண விமோச்சனம் செவ்வாய்க்கிழமை.
ம். எல்லாமே.
அது சேஷாத்ரி சுவாமிகள் சொன்னது.
Download ShareChat.